ஸ்ரீ குருபியோ நமஹ. ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம் வாயிலாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இந்த 2025ஆம் ஆண்டு முதல் காணொலி இது. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ நம்ம குரு வக்ர நிவர்த்தி எல்லாம் நடந்து முடிஞ்சிருக்கு. இப்போ இந்த மாசி மாதத்துல இந்த பிப்ரவரி 14ஆம் தேதியில 13ஆம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் 14ஆம் தேதி வரை உண்டான இந்த மாசி மாதத்துக்கு ஒரு ஒரு ராசிக்கும் உண்டான ராசி பலன் என்ன அப்படிங்கிறது தான் இப்ப நம்ம விரிவா பார்க்க போறோம். இந்த மாசி மாதத்துக்கு உண்டான முக்கிய நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது மௌனி அமாவாசை அப்படின்னு சொல்லிட்டு பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி வருது. அதாவது மாசி மாதம் 15ஆம் தேதி அன்னைக்கு என்னன்னா, நம்ம பொதுவா வந்து வாக்கினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் அதெல்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்கு என்னெல்லாம் நம்மளுடைய பேச்சு மூலமா என்னெல்லாம் கர்மாவை நம்ம சேர்த்துட்டு இருக்கோமோ அந்த பாவத்தை தொலைக்கிறதுக்கு அந்த மௌனி அமாவாசை அன்னைக்கு மௌன விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அடுத்ததாக மாசி மகம் மார்ச் மாதம் 12ஆம் தேதி வருது. இந்த தடவை மாதத்துல பின்னாடி போயிடுத்து, மாசி 28ஆம் தேதிக்கு போயிடுத்து. ஸோ அன்னைக்கு மாசி மகம். அடுத்தது ஹோலி பண்டிகையானது 13/3/2025 மார்ச் 13ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி, அன்னைக்கு தான் ஹோலி பண்டிகை. அதே போல காரடையான் நோன்பு, நம்ம சாவித்திரி விரதம்னு சொல்றோம் இல்லையா, அந்த காரடையான் நோன்பானது அந்த மாசி முடிந்து பங்குனி பிறக்கிற அந்த வேளையில அதை நம்ம வந்து அந்த விரதம் நோன்பு நோற்பது வழக்கம். அது 14/3/2025 மாலை 5லிருந்து 6 மணி அந்த நேரத்துக்குள்ள காரடையான் நோன்பு இருக்கிறவங்க விரதம் இருந்து சரடு கட்டிக்கிறது ரொம்ப விசேஷம். நம்ம அதற்குண்டான பதிவுகள் எல்லாம் பின்னாடி பார்க்கலாம். இப்போ இந்த மாசி மாதத்திற்கு ஒரு ஒரு ராசிக்கும் உண்டான ராசி பலன் என்ன, கிரகங்களுடைய நகர்வானது என்ன நல்லது, என்ன பண்ண போறது நமக்கு அப்படின்னு விரிவா பார்க்கலாம். ஸ்ரீ குருபியோ நமஹ. இப்போ நம்ம மிதுன ராசிக்கு, மிதுன லக்னக்காரர்களுக்கு உண்டான இந்த மாசி மாதத்திற்கு உண்டான ராசி பலன் பார்க்க போறோம். மிதுன ராசி லக்னத்திற்கு உங்களுடைய லக்னத்திலேயே செவ்வாய் பகவான் வக்ரமாகி உட்கார்ந்திருக்கார். அவர் வந்து திருப்பி வக்ர நிவர்த்தியாகி அவருடைய நேர்கதியில அவருடைய பிரயாணமும் இந்த மாச இறுதியில இருக்கும். அடுத்ததாக கேது வந்து உங்களுடைய லக்னத்திற்கு 4ஆம் இடத்திலும், 9ஆம் இடத்துல சூரியன், புதன், சனி 3 பேருடைய கூட்டணி இருக்கு. 10ஆம் இடத்துல ராகுவும் சுக்கிரனும் இருக்காங்க. 12ஆம் இடத்துல குரு இருக்கார். இப்போ இந்த மிதுன ராசி லக்னக்காரர்களுக்கு வந்து இன்னும் அந்த சனி பகவானுடைய அந்த அஷ்டம சனி காலம் வந்து எவ்வளவு உங்களுக்கு ரொம்ப ப்ராப்ளமா இருந்ததோ அதோடைய எஃபெக்ட் வந்து இன்னுமே உங்களுக்கு குறையல அப்படின்னு வேணா சொல்லலாம். இன்னும் நிறைய விஷயங்கள்ல இருக்கிற பிரச்சனைகள் வந்து முழுக்க தீர்ந்த பாடுல இல்ல. அது என்னன்னு கேட்டா, ஃபர்ஸ்ட் வந்து ஆரோக்கிய குறைபாடு அப்படிங்கிறது வந்து இன்னும் அந்த தொந்தரவுகள் வந்து முழுசா உடம்பை விட்டு போகல. நிறைய சின்ன சின்னதா பிரச்சனைகள் ஏதாவது ஒண்ணு, அது கம்ப்ளீட் ரெக்கவரி அப்படிங்கிறது இன்னும் சொல்ல முடியாத ஒரு நிலைமையிலேயே இருக்கு. அது ஆனா கூடிய சீக்கிரம் சரியாகும். ஆனா அந்த தொந்தரவுகள் இருக்குங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.
அடுத்தது சூரியனுடைய பொசிஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தா, உங்க லக்னாதிபதியும் உங்களுடைய சதுர்கேந்திரம்னு சொல்லக்கூடிய 4ஆம் இடம் சுகஸ்தானத்திற்கு உண்டான புதனோட சேர்ந்துதான் அவர் வந்து 9ஆம் இடத்துல இருக்கார். 9ஆம் இடத்துல வந்து யாரோட இருக்கார் அப்படின்னு கேட்டா சூரியன், புதன், சனி 3 பேரும் சேர்ந்து இருக்காங்க. சூரியனும் புதனும் ஜென்ரலா சேர்ந்து இருக்கிறது புத ஆதித்ய யோகம்னு நம்ம சொல்லுவோம். எந்த ஒரு ரொம்ப அவங்க வந்து பிரில்லியண்டா இருப்பாங்க, எந்த ஒரு விஷயத்தையும் அதுக்கு உண்டான அந்த நுணுக்கங்களோட வேலை செய்யக்கூடியவங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படி இருந்தாலுமே 9ஆம் இடத்துல போய் பித்ருக்காரகன் சொல்லக்கூடிய சூரியன் வந்து சனியோட சேர்ந்து இருக்கிறது நல்லதா அப்படின்னு பார்த்தா அது வந்து சில பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியதாக தான் இருக்கும். அதாவது தகப்பனார் வழியில வந்து எனக்கு கிடைக்கக்கூடிய சொத்துக்கள் ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்கு, அதெல்லாம் எனக்கு செட்டில் ஆகுமா, அந்த இடத்த வித்து நான் வந்து அதை எனக்கு அதன் மூலமா வருமானம் கிடைக்குமா, அப்படின்னு எனக்கு வந்து அந்த பணம் வருமா அப்படின்னு பார்த்தா அது எல்லாமே இப்ப கொஞ்சம் சிக்கல்கள்ல தான் இருக்கும். நிறைய பேர் வந்து அவங்களுடைய திருமண வாழ்க்கையிலேயோ இல்லைன்னா அந்த மாதிரி சொத்து சம்பந்தமான விவகாரங்கள்லயோ இருக்கிற சில அந்த லீகலா இருக்கக்கூடிய சில இஷ்யூஸ் கூட இன்னும் பெண்டிங்ல தான் இருக்கு. உங்களுக்கு அது வந்து ஃபுல்லாவே இன்னும் சால்வ் ஆகல. நிறைய பேர் வந்து கடன் வாங்கிட்டு அந்த கடனை திருப்பி கட்ட முடியாம சில சிக்கல்கள்ல மாட்டின்னு இருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய 6ஆம் அதிபதி யாரு? செவ்வாய். 6க்கும் 11க்கும் உண்டானவர் செவ்வாய். அவர் வந்து லக்னத்திலேயே இப்போ வக்ரமாயி உட்கார்ந்துட்டு இருக்கார். ஓகே, இப்போ 4ஆம் இடத்துல கேது இருக்கிறது அப்படிங்கிறது என்னன்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி சுக குறைவுகளை கொடுக்கும். ஜென்ரலா தாயாரோட நம்ம மனதளவிலையோ இல்ல அவர்களை விட்டு தொலை தூரத்திலேயோ பிரிந்து இருக்கக்கூடிய ஒரு நிலைமையும் அது கொடுக்கும். அப்ப என்ன ஆகும் அப்படின்னு கேட்டா, அம்மாக்கு உண்டான சில விஷயங்களை நம்மளால செய்ய முடியலையே, இல்ல பணம் இருந்தாலும் அவங்கள நம்மளால பக்கத்துல வச்சு பாத்துக்க முடியலையே அப்படிங்கிற மாதிரி நிறைய மனக்குறைகளை வந்து இது கொடுக்கக்கூடிய காலமா தான் இருக்கு. சரி, சகோதர வகை உறவும் நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு வந்து லக்னத்திற்கு 3ஆம் இடம் தான் வந்து சூரியனுடைய வீடு. அதுதான் உங்களுடைய தைரிய வீரிய விஜயஸ்தானம், இளைய சகோதரத்தையும் அதான் குறிக்கும். அப்ப குடும்பத்துல வந்து ஏதாவது நல்ல விஷயங்கள் நம்மளால செஞ்சுக்க முடியறதா அப்படின்னு பார்த்தா அவங்களுக்கும் நம்மளால ஒண்ணும் பெருசா சப்போர்ட் பண்ண முடியாத நிலைமை. ஏன்னா அவங்க வந்து எப்படின்னா ஒரு சமயம் நம்மளோட நல்ல ஒரு மிதமான போக்குல இருந்தாலும் அடுத்த தடவை நம்ம அவங்க கிட்ட ஏதாவது கோச்சுக்கிற மாதிரி விஷயங்கள் நடந்து அந்த சகோதர உறவும் வந்து ஒண்ணும் பெருசா சொல்லிக்கிற மாதிரி இல்லை. தகப்பனாருக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா அவர் வகையிலும் கட்டாயமா ஆரோக்கிய தொந்தரவும் இருக்கு, அவரை பத்தின மனக்கவலையுமே நிறைய இருக்கு. இது எல்லாமே எப்ப மாறும்னு கேட்டா அந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் தான் மாறும். ஏன்னா வந்து 9ஆம் இடத்துல போய் சனி பகவான் உட்கார்ந்து இருக்கிறதுங்கிறது வந்து அப்படியே ஒன்றும் மோகம்னு சொல்லக்கூடிய இடம் கிடையாது. இப்ப அடுத்தது 10ஆம் இடத்துல ராகுவும் சுக்கிரனும் இருக்காங்க. சுக்கிர பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு கேட்டா 5 12க்கு உண்டானவர். அதாவது 5ஆம் இடம்ங்கிறது வந்து உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம், குழந்தைகளை பத்தி சொல்லக்கூடிய ஸ்தானம், உங்களுடைய ஆழ் மனதில் இருக்கக்கூடிய உங்களுடைய ஒரு தீர்மானமான ஆசைகள் வச்சுட்டு இருப்போம் இல்லையா, அந்த தீர்க்கமான ஆசைகளை குறிக்கக்கூடிய ஸ்தானம் 5ஆம் இடம். அப்போ அந்த 5ஆம் இடத்திற்கும் 12ஆம் இடத்திற்கும் உண்டான சுக்கிரன் வந்து குருவோட பரிவர்த்தனையாகி 10ல உட்கார்ந்துட்டு இருக்காரு. இப்ப நம்ம என்ன பண்ணுவோம்னா, குழந்தைகள் வகையில நிறைய விரயங்கள் இருக்கும். அவங்க ஆசைப்பட்டதை வாங்கி கொடுக்கணும், இல்ல அவங்களுடைய மன திருப்திக்காக சில விஷயங்களை நம்ம செய்யணும், இல்ல அவங்களுடைய படிப்பு போக்குவரத்துக்கு செய்யறோம். இப்ப வந்து பையனுக்கு அவனுக்கு ஒரு வேலை கிடைக்க போறது, அதுக்காக இல்ல அவனுடைய தொழிலுக்காக நான் வந்து சில சுப செலவுகளை நான் பண்ணி அதை செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் இப்ப நல்லபடியா நடக்கும். அதே நேரத்துல ஒரு சொத்தை வித்து இன்னொரு சொத்து வாங்கி வச்சுக்கக்கூடிய காலமும் உங்களுடைய தசாபுக்தி கரெக்டா செக் பண்ணிட்டு அதற்கு தகுந்த மாதிரி நீங்க இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஒரு சொத்தை விற்று அதை முதலீடாக கொண்டு இன்னொரு ஒரு சொத்துல வந்து நான் இன்வெஸ்ட் பண்ண முடியுமா, அது வந்து என் பரம்பரை சொத்து ஒண்ணு வந்தது, பார்ட்டிஷன் பண்ணி எனக்கு வந்து கொஞ்சம் பாக பிரிவினையில எனக்கு இவ்வளவு வந்தது அப்படின்னா அதை வந்து நீங்க நல்லபடியா செயல்படுத்திக் கொள்ளக்கூடிய காலம் இது. வந்து அந்த செவ்வாயோடைய வக்ரமும் நிவர்த்தி ஆகும். எப்போ? இந்த மாத கடைசியில, அதாவது மார்ச் 1ஆம் தேதி வந்து மன்னிக்கவும், சுக்கிரன் வந்து மார்ச் 1ஆம் தேதி வக்ரமாகிறார். செவ்வாய் வந்து 24/2 இந்த மாத இறுதியில வந்து பிப்ரவரி 24ஆம் தேதி செவ்வாய் வந்து வக்ர முடிவு பெற்று நேர்கதியில டிராவல் பண்ண ஆரம்பிச்சிருவார். அப்போ அது வந்து அந்த நேரம் அதை ஒட்டி வந்து உங்களுடைய இந்த மாதிரியான சொத்து சம்பந்தமான விஷயங்களோ வீடு சம்பந்தமான விஷயங்களோ அப்ப நீங்க வந்து அது பலிதமாகக்கூடிய காலகட்டம். எப்படி இருந்தாலும் 4ஆம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கு இல்லையா, அப்போ வந்து நீங்க வந்து ஒரு புது வாகனம் வாங்கணும், ஒரு பழசை டிஸ்போஸ் பண்ணிட்டு நான் புதுசு வாங்கிக்கிறேன். எப்படி இருந்தாலும் வாகனம் வந்து உங்களுக்கு பெரிய செலவை வச்சிருக்கும். நிறைய பேருக்கு எதிர்பாராத விபத்துகள் மூலமாகவும் நம்ம சும்மாவே ஓரமா நிறுத்திருப்போம், யாரோ வந்து அதை இடிச்சு அதுக்கு நம்ம வந்து தண்டமா செலவு பண்ணி ரிப்பேர் பண்ற மாதிரி ஆயிடும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்தவங்க கூட அதை டிஸ்போஸ் பண்ணிட்டு ஒண்ணு வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான முடிவுகளை நீங்க பண்ணலாம். அதனால கொஞ்சம் காலம் பொறுத்திருந்து அதை செய்வது மிக நல்லது. இப்ப ராகுவும் சுக்கிரனும் போய் உட்கார்ந்துட்டு இருக்கிறது எப்படின்னா, பொதுவாகவே அந்த ராகுவுடைய சுக்கிரன் காம்பினேஷன் வந்து ஒரு நல்ல காம்பினேஷன் கிடையாது. அவங்க ரெண்டு பேருடைய கூட்டணி வந்து ஒரு நல்ல இது கிடையாது. சில பேருக்கு மனதுல ஒரு தேவையில்லாத இடத்துல போய் நம்ம மனசு சிக்கிக்கும். அங்க வந்து ஒரு புது இன்வால்மெண்ட் உண்டாகும் நமக்கு. அது நம்மளுடைய இருக்கிற அந்த நம்மளுடைய நிலைமைக்கு அது தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்ப அதுல மட்டும் நட்பு வட்டாரத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். புது புது எதிர்பாலின நட்புகள் நமக்கு உருவாகும் போது நம்ம வந்து அதை கொஞ்சம் யோசிச்சு அதை எடுத்துக்கிறது நல்லது. நிறைய பேருக்கு எப்படின்னா, ஏற்கனவே வந்து நம்ம யார் கூடயாவது பழகிட்டு இருந்தோம், அவங்களோட நமக்கு உறவு முறை நல்லா போயிட்டு இருந்தது அப்படின்னா, அது அடுத்து கல்யாணம்னு நம்ம அதை பேசலாம் நம்ம நினைக்கிற சமயத்துல ரெண்டு பேருக்கும் ஏதாவது மனஸ்தாபம் வந்து பிரியக்கூடிய சூழ்நிலை கூட உண்டாகலாம். அதனால இந்த மாதிரியான எதிர்பாலின நட்பு, அவங்களோட இருக்கிற அந்த ஒரு அட்ராக்ஷன், இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். இப்போ அடுத்தது வந்து உங்களுடைய ஆரோக்கியம் அப்படின்னு பாக்குறப்போ 6ஆம் அதிபதி வந்து உங்களுடைய லக்னத்திலே தான் வந்து உட்கார்ந்துருக்காரு. 6, 11க்கு உண்டானவர். இப்போ அவர் கொஞ்சம் வக்ரகதியில இருக்கிறதுனால ஓகே. அப்போ பொதுவாகவே வந்து 6ஆம் அதிபதி நம்மளை வந்து நம்மளுடைய லக்னத்துல உட்காரும் போது உங்களுக்கு வந்து லோன் இதெல்லாம் நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா கிடைக்கும். ஆனா அதே நேரத்துல உங்களுடைய ஆரோக்கியத்துல இருக்கிற தொந்தரவுகள் வந்து கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கருத்துல வச்சுக்கக்கூடியதாக இருக்கும். இப்ப நீங்க வந்து மனைவியுடனான பேச்சுவார்த்தையிலையும் கவனமா இருக்கணும். பொதுவா உங்களுடைய நம்ம இருக்கிற இடத்துல நம்மளுடைய அந்த நேம் அண்ட் ஃபேம் அதெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அது வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகக்கூடிய காலகட்டம் இது. அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். நிறைய பேருக்கு வந்து இடமாற்றம் பத்தின ஒரு சிந்தனை வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருந்தது அப்படின்னா இன்னும் ஒரு மாசத்துக்கு 1.5 மாசத்துக்கு அப்புறம் அது வந்து எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபிளா இருக்கும். இப்பல இருந்தே நீங்க அப்ளை பண்ணி வச்சு அதுக்கு நீங்க ரெடி பண்ணிக்கலாம். தாராளமாக இடமாற்றத்தை அவசியமாக கொடுக்கும். மே மாதத்துக்குள்ள நிச்சயமா உங்களுக்கு இடமாற்றம் ஒண்ணு உறுதியாக இருக்கிறது. சரி, அடுத்தது வந்து உங்களுடைய 4ஆம் இடம் சொல்லியாச்சு. 10 11ஆம் இடம்னு பார்க்கும்போது உங்களுடைய லாபஸ்தானம். லாபஸ்தானத்துக்கு உண்டானவர் யாரு? செவ்வாய் தான். அவர் லக்னத்திலே வந்து உட்கார்ந்து இருக்காரு. அப்போ எதிர்ப்புகள் வந்து ஓரளவு அடங்கி நீங்க அதை கண்ட்ரோல் பண்ணி கைக்குள்ள வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இது இருக்கிறது. செவ்வாயோட வக்ர நிவர்த்தி ஆயிடுத்து அப்படின்னா ஓரளவு வந்து எதிர்ப்புகள் அடங்கும். வேலை செய்யற இடத்துலயும் ஓகே அப்படின்னு கொஞ்சம் ஓரளவு மனசுக்கு திருப்தி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்கும். நீங்க வந்து அதாவது ஒரு 15 டேஸ்க்கு வந்து நீங்க எப்படி ஃபீல் பண்ணுவீங்கன்னா, என்ன நம்ம இவ்வளவு முயற்சி பண்றோமே, நம்மளால எதையுமே கொண்டு வர முடியலையேன்னு நினைப்பீங்க. ஆனா மந்த் எண்டுக்கு அப்புறமா எல்லாமே பெட்டர் ஆயிடும். அது மாசி மாதத்தினுடைய முன்பகுதி அந்த ஒரு 13-14 நாட்கள் மட்டும் கொஞ்சம் ஒரு சோதனையா இருக்கிற மாதிரி இருந்தா கூட பல விஷயங்கள்லையும் அதற்கு அடுத்து இருக்கக்கூடிய மாற்றங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லதாகவே இருக்கும். ஏன்னா நடுவுல வந்து சுக்கிரன் வக்ரமாறார், அவர் அடுத்தது வக்ர நிவர்த்தி இருக்கும். அடுத்தது புதன் வந்து இந்த மாத இறுதியில பிப்ரவரி 27ஆம் தேதி புதன் வந்து மீனராசிக்கு போயிடுறார். அதே நேரத்துல வந்து சுக்கிரன் வந்து வக்ரமாகிறார். எப்போ? மார்ச் 1ஆம் தேதி. மறுபடி புதன் வந்து வக்ர நிலைமைக்கு வர்றார். வக்ரமாயிட்டு அவர் 15ஆம் தேதி வக்ரம் ஆரம்பமாறது. அதாவது மார்ச் மாதத்துல நம்ம மாசியே முடிஞ்சிடும் மறுநாள்னு வச்சுக்கோங்களேன், பங்குனி பிறக்கும் போதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அடுத்தடுத்த மாற்றங்கள் காத்துட்டு இருக்கிறதுனால இது எல்லாமே வந்து இப்படியே இருந்துரும் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து கிவ் அப் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதனால பொதுவா நீங்க வந்து தொழில் வகையிலயுமே வந்து, ஏன்னா குரு வந்து 12ல இருக்கும்போது என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவர் வந்து உங்களுக்கு 7க்கும் 10க்கும் உண்டானவர், 2 கேந்திரங்களை கையில வச்சுட்டு இருக்கார். ஸோ அது நம்ம சப்தம கேந்திரமும் தசம கேந்திரம் ரெண்டுமே அவர்கிட்ட இருக்கு. ஸோ அவர் வந்து 12ல போய் உட்காரும் போது என்ன ஆகும்னா, தொழில் வகையிலேயே நீங்க இப்ப ஏதாவது ஒரு இது விஷயம் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பிரயோஜனப்படாது, உங்களோட பார்ட்னர் ஜாலியா இருப்பார். அதனால தொழில்ல நீங்க போடுற முதலீடுமே வந்து ரொம்ப பிரம்மாண்டமான முதலீடுகளை போட சொல்லி ஒரு கம்பல்ஷன்ல உங்களை தள்ளும். அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா கொஞ்சம் நிதானிச்சுண்டு இருக்கட்டும், ஒரு ஒரு கொஞ்சம் யோசிச்சு சொல்றேன் அப்படிங்கிற பதில நீங்க சொல்லிட்டீங்கனாலே போதும். ஏன்னா நம்மளா வாய் வார்த்தையில ஒருத்தருக்கு வந்து கமிட்மெண்ட் கொடுத்தோம் அப்படின்னா போய் வசமா நம்ம சிக்கிப்போம். ஏன்னா உங்களுடைய 3ஆம் இடம்னு சொல்லக்கூடிய கம்யூனிகேஷன் பாவகம், 3ஆம் இடத்துக்கு உண்டானவர் யாரு? சூரியன். உங்களுக்கு அவர் எங்க போய் உட்கார்ந்துட்டு இருக்காரு? 9ஆம் இடத்துல சனியோடைய பிடியில தான், சனியோட இதுலதான் எல்லாருமே இருக்காங்க. அப்ப சூரியனுக்கு வந்து கும்பராசியில போய் அவர் உட்கார்றது நம்ம நிறைய அதாவது இது கும்ப மாதம்னே பேரு மாசி மாதத்துக்கு. கும்பத்துல போய் சூரியன் இருக்கும்போது அவருக்கு ஒரு பெரிய பலம் என்னன்னா தான் வீட்டை தானே பார்ப்பார். சனி, அதாவது நம்ம ஜோதிடம் எப்படின்னு பாத்துக்கோங்க, சனி பகவானுக்கும் சூரிய பகவானுக்கும் ஆகாது. அப்பா பிள்ளை உறவு முறைன்னு நிறைய விஷயங்கள்லாம் நம்ம சொல்றோம் இல்லையா, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ அங்க போய் கும்பத்துல போய் உட்காரும் போதுதான் சூரியன் என்ன பண்ணுவார், தன் வீட்டை தானே பார்த்து அந்த வீட்டை பலப்படுத்துவார். அதாவது 7ஆம் பார்வையாக நேர பாக்குறாரு இல்லையா. ஆனா அதே நேரத்துல சனியும் கூட சேர்ந்து பார்ப்பார். அதனால எந்த இடத்துல எல்லாம் சனியுடைய பார்வை பதிகிறதோ அந்த இடங்கள் எல்லாமே நம்ம வந்து ரொம்ப யோசிச்சு முடிவு பண்ணக்கூடியதாக இருக்கும். ஏன்னா அது வந்து நம்மளோட லைஃப்லயே வந்து ஒரு முக்கியமான ஒரு டேர்னிங் பாயிண்ட்டை கொண்டு வந்து கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அந்த நேரத்துல நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள். அதனால ரொம்ப கவனமா இருக்கணும் அதுல. அதனால நீங்க உங்களுடைய கம்யூனிகேஷன் விஷயங்களையும் சரி, அந்த டாக்குமெண்ட், பத்திரப்பதிவு, அது எல்லாமே இப்போ அப்படியே ஒரு ஸ்டாண்ட் ஸ்டில்லா ஒரு இதுல போய் நிக்கிற மாதிரி தான் நிற்கும். அது எல்லாம் இந்த புதன் வந்து இதுல இருந்து பயிற்சியாகி மீனத்துக்கு போயிடுவார் இல்லையா, அந்த நேரத்துல வந்து ஒன்னொன்னா விடுதலை ஆகும். அப்ப நீங்க உங்க காரியங்களை நிறைவேற்றிக் கொள்ளலாம். அதனால ரொம்ப கமிட்மெண்ட் கொடுத்துக்காதீங்க. உங்களுக்கு சொல்ற ப்ரிகாஷன்ஸ் என்னன்னா, ஹெல்த்ல கவனமா இருங்க. சுப செலவுகள் கட்டாயமா இருக்கு, அதை சந்தோஷத்தோட பண்ணுவீங்க. குழந்தைகளோட, மனைவி, அவங்களோட அம்மா அப்பா எல்லாரோடையும் நீங்க சந்தோஷமான நேரங்களை செலவு பண்ணக்கூடியதாக இருக்கும். அதை வந்து கட்டாயம் சுப செலவுகள் உண்டு அப்படின்னாலே என்ன, ஹாப்பி மூமெண்ட்ஸ் நிச்சயமா இருக்குன்னு அர்த்தம். அதே நேரத்துல இதுல எல்லாமே கொஞ்சம் ப்ரிகாஷியஸா நீங்க இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். சனி நகர்ந்து போயிட்டார் அப்படின்னா அது வந்து ஒரு நல்லதொரு காலகட்டமாகவே இருக்கும். ஆனா அடுத்து குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, லக்னத்துல வந்து உட்கார போறாரு. அப்போ உங்களுடைய உபய லக்னத்துக்கு வந்து 7ஆம் இடம் தான் பாதகஸ்தானம் இல்லையா? அப்போ உங்களுடைய லக்னத்திற்கு 7ஆம் இடமான தனுர் ராசிக்கு உண்டான குரு பகவான் வந்து பாதகாதிபதியாகி அவரே வந்து உங்க லக்னத்தை வந்து உட்காரும் போது அப்ப கொஞ்சம் சில சில தொந்தரவுகளை கொடுத்தாலும் பார்வை பலத்தினால நல்லதை கொடுப்பார். ஏன்னா அங்க உட்கார்ந்து தாமேட்ட தானே பார்ப்பார். அப்போ 7ஆம் இடத்திற்கு உண்டான நற்பலன்கள், 5ஆம் இடத்திற்கு உண்டானது, 9ஆம் இடத்திற்கு உண்டான நற்பலன்களை எல்லாம் மாறி வழங்குவார். அதனால எப்பயுமே வந்து ஒரு கிரகத்துடைய பாசிட்டிவ் சைடை மட்டுமே பார்த்து சந்தோஷமும் பட்டுக்க கூடாது, நெகட்டிவ் சைடை மட்டுமே நினைச்சு வருத்தமும் பட்டுக்க கூடாது. இந்த பலன்கள் எல்லாமே உங்களுக்கு வலுத்து நடக்கணும் அப்படின்னா உங்களுக்கு என்ன தசாபுக்தி நடக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு தடவை எடுத்து பரிசீலனை பண்ணி பாருங்க. சும்மா சும்மா ஜாதகம் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. முக்கியமான கட்டங்கள் வாழ்க்கையில நான் வந்து ஒரு வீடு வாங்க போறேன், திருமணத்துக்கு இப்போ எடுக்கலாமா, மேல் படிப்புக்கு அனுப்பலாமா, இல்லைன்னா நான் வந்து ஒரு இதுல முதலீடு போட போறேன், யாரையாவது பார்ட்னரை நான் சேர்த்துக்கலாமா, சொந்த தொழில் ஆரம்பிக்க போறேன், நானே தனியா பண்ணலாமா, இந்த மாதிரி முக்கியமான கேள்விகளுக்கு மட்டும் ஒரு நல்ல உங்களுக்கு பக்கத்திலே இருந்து ஒரு அனுபவம் வாய்ந்த ஜோதிடரை அணுகி அவங்க சொல்றதை பண்ணுங்க. இன்னொன்னு, ரொம்ப காஸ்ட்லி பரிகாரம் எல்லாம் பண்ணா மட்டும்தான் நமக்கு எல்லாம் நடக்கும்னு அர்த்தமே கிடையாது. ஆண்டவன் வேண்டது எல்லாம் என்ன அப்படின்னா ஒரு சின்ன பூ, ஒரு சின்ன இலை, அது மட்டுமே அவருக்கு போதும் நம்ம பிரார்த்தனைகளை கேட்கறதுக்கு. அதுவுமே என்னால முடியல அப்படின்னா கண்ணை மூடி மனசார அவரை நினைச்சிருந்தாலே போதும். நமக்கு நம்மளுடைய எண்ணங்கள் தான் வந்து பிரதிபலிக்கும் எப்பயுமே. அதனால நம்ம சொல்றது கர்மா, அது மட்டும்தான் பேசும் மனுஷ வாழ்க்கையில. சோ நல்வினைகளையே நம்ம செஞ்சோம் அப்படின்னா நமக்கு அறுவடை செய்யற பலன்களுமே நல்லதாகவே இருக்கும். அதனால மனசு தளர வேண்டாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு, மிதுன லக்னக்காரர்களுக்கு மிக நன்றாகவே இருக்கிறது. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா அதை லைக் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுல இருக்கிற பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that எல்லா நோட்டிபிகேஷனும் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி.